அந்த பாதி தோன்றும் காலம் எங்கே? கடல் அலை போல், கடல் அலை போல் அந்த உலகத்தை அட சுற்றி வருவதும் நீர், அந்த நீரல்லவா, அது நீரல்லவா. மானிடர் பிறவிகள் எல்லாம் அட எதுவும் நான் சொல்வேன், என் கணக்கை அறிவீரோ, என் கணக்கை அறிவீரோ. நாராயணனும் நானும் இங்கே, நானும் நாராயணனும் இங்கே. அட சொல்லிய உலகத்தையும் என் சொல்லால் அடக்கிவது உண்டு. வருகின்ற கோள்களும் அதை சுற்றி திரிவதுண்டு. அடரா என்று சொன்னாலும் அந்த பூமியும் கொள்ளாது. என் மானிட பிறவிகளே, என் மானிட பிறவிகளே. அட ஆயிரம் கணக்கும் உண்டு, இந்த பண்டார கணக்கை அது எவராலும் எவராலும் அறிந்தது உண்டா? இல்லை அறியாமல் இருப்பவனும் உண்டா என் மகனே? அந்த காண்டமும் நானும் தந்தேன், அந்த காண்டமும் நானும் தந்தேன். அந்த காண்டத்திலே இந்த உலகத்தையே ஒரு பொழுதில் அடக்கி வந்தேன், ஒரு பொழுதில், ஒரு பொழுதில் அடக்கி வந்தேன். அர்த்தம் அறிந்ததுண்டா என் மானிட பிறவிகளே, என் மானிட பிறவிகளே. சத்தியம் தந்தவனோ அந்த சாட்டு நீட்டோலையோ அட நிச்சயமாய் தந்தவனும் நான் அல்லவோ, அட நானல்லவோ, அட நானல்லவோ.
பத்திரமும் தந்தேனடா என் மக்கா பத்திரமா இருக்கணும் என்று நான் பத்திரம் தந்தேனப்பா. அந்த பத்திரத்தை யார் அறிய மக்களும் அறிவாரில்லை, அறிவாரில்லையப்பா. அட தருகின்ற பண்டாரம் என்னமோ மனமோ என் மகளே எதுவும் கலங்காதே. இன்று பொழுது உண்டு அந்த மானிட பிறவி நினைப்பது போல் எதுவும் நடப்பதில்லை. அடை துணையும் நாளும் உண்டு, அந்த துணைக்கும் பேரும் உண்டு. அட உடம்பில் உள்ள குறைகளையும் நான் தீர்த்து வருவேன் மகனே, நான் வருவேன் அப்பா பண்டாரம். எடுத்து வந்தேன் மாயவன் நானும் மகனே, என்னோடு நீ இருந்து என் பணிவிடையும் செய்து வராய். அந்த பணிவையும் நான் ஏற்று நான் மகிழ்ந்து வாரேன் மகனே, நான் மகிழ்ந்து வாரேனே. எண்ணிய காரணம் ஒன்று, அது எண்ணத்தால் தட்டி தட்டி போவதுண்டு. அதை நினைத்து வருந்தினி வந்தாய் என் மகனே. நாடும் வளரும்படி என் பதியும் வளரும்படி உன் எண்ணமும் வளர வைப்பேன். நாராயணன் தாரேனப்பா. ஆரம் கணக்கு ஓங்கி வரும் கணக்கும் அப்பா. நீ ஒரு காரியம் எண்ணி வந்தாய், அது காரணமும் நான் தந்து வாரேனப்பா. எண்ணிய பொழுதுக்குள் எண்ணம் போல் நான் இருந்து நடத்தி தரேனடா, நான் நடத்தி தரேனப்பா. எடுத்த பண்டாரம் நான் எடெடுத்து வாரேன் மகளே, நீ படும் பாடை கண்டு நான் பண்டாரன் வாரேனப்பா. எப்பப்பா என் மகனுக்கு நோயும் இல்லை பேயும் இல்லை, ஆட துன்பங்கள் வந்து போவதென்று எண்ணி வாராயோ. அன்னத்துக்கும் எண்ணத்துக்கும் அட போராட்டம் தோன்றுதடா. பண்டாரத்தின் இருந்து நான் என்ன செய்வேன் என்று வாராயோ, நீ வாராயோ என் மகளே. உன் மனக்குறையை நான் தீர்ப்பேன், உன் மனக்குறையை நான் தீர்ப்பேன். ஒரு கணமும் போதுமடா என் மகனுக்கு எதுவும் இல்லாமல் நான் இறக்கி வாரேனடா, வாரேன் மகனே. நான் படியளந்த மாயவன் என் மக்களுக்கு படியளந்து வாரேனப்பா, வாரேனப்பா.
எண்ணம் உண்டோ மனமும் உண்டோ என் மக்கள் வாடும் பாடை கண்டு என் உள்ளமும் நோகுதப்பா. என்னென்ன செய்வேன் என்று எண்ணி வாராயோ. என் இரண்டு காரணமோ என் இரண்டு காரணமோ எதுவும் அல்லாமல் நான் மாத்தி தாரேனப்பா. ஏடு உண்டு எழுத்து உண்டு நாராயண் சொல்லும் இங்கே எங்கும் ஓங்குவது உண்டு. என் கொடி உள்ள மக்களுக்கு எண்ணம் போல் காரியங்கள் தட்டி தட்டி போனாலும் காரணங்கள் உண்டு அப்பா. ஏடு எடுத்து வந்தேன் என் 2 மாதத்துக்குள் ஒரு போராட்டத்தை நீக்கி தருவேன். பண்டாரம் வாரேனப்பா. தானும் உண்டோ பேரும் உண்டோ என் மக்களையும் அறிந்ததுண்டோ. அட உன்னுடைய மக்கள் அல்ல அனைத்தும் என் மக்கள். என் மக்கள் போராட்டத்தில் இருந்த போதிலும் என் மகள் ஒரு மகள் பாடை அறிந்து வாரேனடா. அட தட்டிய பாதை நான் தட்டி நீக்கி வருவேன், நான் தட்டி நீக்கி வாரேனப்பா. அந்த தை மாதத்திலே நான் மறுபூ ஒன்று தருவேன், மறுபூ ஒன்று தருவேன். நம்பி வருவாயோ குழப்பம் வேண்டாமும் என் மகளே நான் சொல்வதை நீ கேள். வந்த பாதை உண்டு வராத பாதை உண்டு, அது தன்னை போல் போகும் மகளே. குழப்பம் இல்லாமல் காரியம் கொள்ளாது. அந்த வாசனையும் பாதையும் உண்டு, அதை வழியும் உண்டு பாதையும் உண்டு மக்கா. அதை புரிந்து நடந்துடுங்கோ நடந்துடுங்கோ. கொண்டு காரியம் உண்டு என் என்றும் கணக்குபடியும் அட பேருண்டு மக்கா, உனக்கு பேருண்டு என் மகளே. ஒன்றாக இரண்டாக அட காரணம் ஓங்கும் என்று என் மக்களுக்கு கேட்ட வரமும் தந்தேன். நான் கேட்காத வரமும் ஒன்று நான் தந்து வருவேனப்பா. எண்ணிய சிறப்பு ஒன்று அட மலரும் பாதையாக இந்த நாராயணன் தாரேனப்பா. ஒன்றுக்கும் அலையாதே என் மக்களால் ஒன்றும் குழம்பாதே. அந்த பாதை உண்டு வழியும் உண்டு இந்த நாராயணன் வாரேனப்பா. இல்ல ஒரு மலரு ஒரு நாறுப்பா. அந்த நாரும் மனமும் அந்த நாருள்ள மனமும் அந்த பூவாக நார் மணக்கும் என்பார்களே. என் மக்களே, உங்களுக்கு குழப்பமும் வேண்டாமடா. அந்த வாய் வார்த்தைகளும் அட வந்து வந்து போனாலும் என் மக்களுக்கு இட்ட சிறப்பு உண்டு, அதை புரிந்து நடந்துடுங்கோ. உங்களுக்கு எண்ணிய காரியம் ஒரு சிறப்பு ஒன்று தாரேனடா, ஒரு சிறப்பு ஒன்று தாரேனப்பா. ஏடாக அட ஏடு எடுத்து வந்தேன் என் மக்களுக்கு, இரண்டு மக்களுக்கும் அட மனமும் குழப்பம் உண்டு, அட உடம்பும் வலியும் உண்டு. அட வந்து வந்து காரணமும் காரியமும் ஓங்குது என்பார்களே. அந்த இட்ட கணக்குபடி பண்டாரம் நான் இருக்க அந்த மாயையும் இல்லாமல் நான் நோய் தீர்த்து வாரேனப்பா, நான் நோய் தீர்த்து வாரேனப்பா. கோடி உள்ள மக்களுக்கு படியும் பாதையாக நாராயணன் இட்டபடி அளந்து வருவேன் என் மக்களுக்கு. ஆக இன்னும் என் மகளே ஒரு விதையான பாதையாக நடந்தது உண்டு. எண்ணி மாதமாக நீ படும் பாடை கண்டு இந்த பண்டாரம் காத்து வந்தேன். சுத்தி வருவதுண்டு அந்த படியும் இல்லாமல் நீ குழம்பி வந்தாயோ, நீ குழம்பி வந்தாயோ. அந்த காரியம் சொல்லி வந்தேன், அந்த காரணமும் நடக்கும் என்பேன். நீ தவிப்பதும் உண்டு, அது எதிரும் பாராமல் அது நடக்கும் என்பார்களோ, இல்லை இது நடக்கும் என்பார்களோ. ஆனால் எதுவும் நடக்கும் என்று குழப்பம் இல்லாமல் அந்த காரியங்கள் ஓங்கி வருவது எப்படி என்று எண்ணி வாராயோ, நீ எண்ணி வாராயோ. என் மகன் ரொம்ப நேரம் நிக்கானா, என் காலை வலிக்க போதான்.
அடத்தானும் உண்டு பாதை உண்டு, நான் வழி நடத்தி வாரேனப்பா. இந்த ஏடெடுத்த பண்டாரம் நான் ஏடு விரட்டி வாரேனப்பா. அந்த ஏடு விரட்டியில அட எண்ணி 2 மாதத்துல என் மக்களுக்கு அதிசயத்தை தாரேனடா. இட்ட கணக்குப்படியும் நான் விளையாடி வாரேனடா வாரேனப்பா. அட எந்த திசையில இருந்தாலும் நான் தெரு சுத்தி தேசம் சுத்தி நான் ஒரு குடைக்கு வாழ்வேனப்பா. எண்ணிய கணக்குப்படியும் எந்த குறையும் இல்லாம என் மக்களை காத்து வாரேனடா. இந்த ஏடு உண்டு, அந்த ஏட்டிலும் வரும் அந்த பாதையினால எண்ணிய காரணமும் அட எண்ணம் போல் நடக்கும் என் மக்கா. ஏடு உண்டு எடுத்து பெற அந்த ஏடு எடுத்து பார்க்கையில என் மக்களுக்கும் அந்த சுத்தி வர்ற பாதை உண்டு. அந்த சுத்தி வர்ற பாதைக்கு உண்டான அந்த பயனும் பாதையும் அதை தட்டி தட்டி நிக்குதப்பா. இட்ட கணக்குப்படியும் அந்த படி உள்ள கணக்குப்படியும் அந்த படிக்குண்டான பாதையும் அட எண்ணிய கணக்கும் அட எண்ணம் போல தோன்றுமப்பா. ஏடெடுத்த பண்டாரம் அன்னம் ஓஸ்திரமும் நான் என்றும் குறையாமலும் நான் வழி போட்டு தாரேனடா. பண்டாரம் கூட மித்த எந்த திசைக்கு செவி சாய்க்கும் உனக்கு அவசியம் இல்லடா. நீ அன்னையில இருந்து எந்த மக்க காலை பிடிச்சி போனது கிடையாது. உன்னால வழி போட்டு பாதை போட்டு வந்த மக்க அதிகம். ஆனா இன்னைக்கு நன்றியும் கிடையாது, அதுக்கு உண்டான பாதையும் கிடையாது. அந்த கொண்டு செலுத்துற அமைப்பு ஸ்தானத்துல இல்லையப்பா மக்க. பிடித்த பாதையும் தடைப்பட்டு போச்சப்பா. எதிர்நீச்சல் அடிச்சு வாடா, அதுக்குண்டான வழியும் பாதையும் தார மக்கா. கொடி உள்ள மக்களை காத்து வாரேன்னா கவலைப்படாத. ஏடாக நான் ஏடு விரட்டி வாரேனப்பா. அட ஓங்கி என்னோடும் அந்த இருவும் கணக்குமாக அட உன்னுக்குள் கலந்து அந்த பருது உள்ள மக்களுக்கு என் மக்களுக்கு அணுகாத கனியும் அந்த இட்ட கனியும் இந்த பண்டாரம் தாரேனப்பா. அந்த கதையும் பாதையுமாக அட என்னையும் மொழியுமாக அட ஏடாக எழுத்தாக அந்த பாதையும் ஓங்குமப்பா. அட உன்னுடைய பேர் சொல்ல அட நிச்சயமா பண்டாரம் என்றும் மறக்காம இந்த பண்டாரம் பிறப்பேனப்பா. பண்டாரம் நான் ஏடெடுத்து வாரேனப்பா. அட 1 2ஆக அட 2 3மாக என் கொடி உள்ள மக்களுக்கு அந்த பாதையாக நான் இருந்து நான் போட்டு வருவேனப்பா. ஏடு திசை மாறும் இந்த பண்டாரம் திசை மாறாம நான் காத்து வருவேனப்பா.
ஏடெடுத்த பண்டாரம் நான் பேய விரட்டி வாரேனப்பா, நான் நோயை விரட்டி வாரேனப்பா. என் குடுவைக்குள்ள இருந்து நான் குடுவைக்குள்ள அடைச்சி வாரேனடா இந்த பண்டாரம். கொஞ்சம் பதம் எடுப்பா.
ஐயா கையா.
கையை போடுப்பா.
<laughs>